சுவிட்சர்லாண்டில் ஒரு ஃபேமஸ் லேக், லேக் பிரியன்ஸ். அங்கே ஒரு அழகான ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமம் பேர் ஐசெல்ட்வால்ட். இந்த கிராமத்தை பேர்ல் ஆஃப் சுவிட்சர்லாண்டுன்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா இது அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கிராமம் ஒரு பாரடைஸ் மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. இதை சுற்றி பார்க்க பார்க்க அமைதியான இடம், குட்டி குட்டி வீடுகள், உயரமான மலைகள், அழகான மேகங்கள், அதை தான் இங்கே பார்க்க முடியும். இந்த சின்ன கிராமம் சுவிட்சர்லாண்ட்லே இருக்கிற அழகான கிராமம்னு பேர் எடுத்திருக்கு. பல பல நாடுகளும் நிறைய ஃபேமஸான பிளேசஸும் உங்களுக்கு நாங்கள் சுற்றி காமிக்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.